இங்கெல்லாம் சாகப்படுகிற மரணமடைகிற ஆட்கள் பூராமே தலித் மக்கள் தான். சாராயத்துல கூட நீங்க சாதி இருக்கு, சாதி கட்டுமானத்தை உடைக்கவே முடியல.
சாதி இருக்கு.
இந்த கூட்டணியால என்ன பலன்? 62 வயசாகி 62 அடி கொடிக்கம்ப நட முடியாத ரவிக்குமார் எம்பி ஆவதுக்காகவா இவ்வளவு தலித் செத்து போனா? சரியான நேரத்தில் சரியாக செய்கிறார். இதுதான் தமிழர்களுக்கான அரசியல், தலித்துகளுக்கான அரசியல்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய அரசியல் களம் வந்து பரபரப்பா பேசப்படுகிற ஒரு விஷயம் எது என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் அதிமுக வந்து அழைச்ச விஷயம் தான் பேசும் பொருளா மாறி இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து திமுக கூட்டணியில் இருந்த திருமாவளவன் மதுவிலக்கு பிரச்சனையை பத்தி பேசாம இப்ப திடீர்னு வந்து அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான காரணங்கள் 2026 தேர்தலை முன்னிட்டு இவர் போடக்கூடிய அரசியல் பயணமா அப்படின்னு கூட பேசுறாங்க. அது எந்த வரைக்கும் உண்மையான அது?
இல்லை, இப்போ அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சியில மது ஒழிப்பு மாநாடு. இந்த மது ஒழிப்பு மாநாடு இந்த விடுதலை சிறுத்தைக்கும் இந்த மாநாட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எப்படி தொடர்பு உண்டுன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணம், மரக்காணத்தில் கள்ளச்சாராய மரணம், நீங்கள் தர்மபுரியில் கள்ளச்சாராய மரணம், இங்கெல்லாம் சாகப்படுகிற மரணமடைகிற ஆட்கள் பூராமே தலித் மக்கள் தான்.
கலாச்சார மரணம்.
நீங்கள் 30 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு மெத்தனால் கலந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறான். யாரு எல்லாம்? அடித்தட்டு மக்கள், தலித் மக்கள் தான்.
ஏழைப்பட்ட ஒரு அடித்தட்டு மக்கள். ஆமா ஆமா.
அப்ப இது போராடக்கூடிய தார்மீக கடமை உள்ள ஒரே கட்சி சிறுத்தை தான்.
ம்
நீங்க இப்ப கல்வராய மலையில மேல் சாதி காய்ச்சறான், கீழ் சாதி குடிக்கிறான்.
ம் ம் குடிக்கிறான்.
மேல் சாதி குடிக்கிறது இல்லை, கீழ் சாதி காய்ச்சறது இல்லை.
ம். காய்ச்சறதுல.
எப்பவுமே மேல் சாதி தான் காய்ச்சுவான், கீழ் சாதி குடிப்பான்.
ம். அது குடிப்பான்.
இல்ல என்னைக்காவது கீழ் சாதி காய்ச்சி மேல் சாதி குடிச்சிருக்கானா?
எண்ணிக்கை இல்லை.
இல்ல. சாராயத்துல கூட சாதி இருக்கு, சாராயத்துல கூட நீங்க சாதி இருக்கு.
ம். சாதி இருக்கு. ம்.
சாதி கட்டுமானத்தை உடைக்கவே முடியல.
ம்.
அப்போ எங்கு பார்த்தாலும் மரணம் அடைகிற அந்த மரண ஓலங்கள் தலித் மக்களுடையதுதான்.
ம்.
அப்போ இந்த அக்டோபர் 2 அனைத்து கட்சி வாங்க, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விஜய், சீமா, ஜா எல்லாம் வாங்கன்னு ஒரு புது அறைகூவலை விடுத்திருக்கார்.
ம். ம். ம்.
இதுல எடப்பாடி என்ன நினைக்கிறாரு?
ம். ம்.
சரி, அதிமுகவும் கலந்து கொள்ளும்.
ம்.
திருமாவுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, இந்த கோரிக்கைக்கு நாம் கண்டிப்பா ஆதரவு தெரிவிப்போம்.
ம். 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 ம்.
திமுக ஆட்சிக்கு வருகிற பொழுது 5300 கடை இருந்தது.
ம். ம்.
முதல் கையெழுத்தை நான் பாதி கடை ஒழிக்கிறேன்னார்.
ம்.
ஆனால் 500 கடை மட்டும் ஒழிக்கப்பட்டது திமுக ஆட்சியில்.
ம். ம்.
நீங்க ரொம்ப அடித்தட்டு மக்கள் எங்க போய் மெத்தனாலையும் கள்ளச்சாராயத்தையும் குடிக்கிறான்.
ம். சாராயத்தை கள்ளச்சாராயம் குடிச்சிடறாங்க.
உழைக்கிறவன் டாஸ்மாக்கு போறான்.
டாஸ்மார்க்ன்றான்.
நீங்க 5300 பள்ளிக்கூடம் இல்லை, ஆரம்ப பள்ளி இல்லை, ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை, ரேஷன் கடை இல்லை.
ம்.
ஆனா என்ன இருக்கு?
சாராய கடை இருக்கு.
சாராய கடை இருக்கு. ஜெயலலிதா ஆரம்பிச்ச 2023 வெறும் ஏறக்குறைய 23 கோடி ரூபாய் தான் சாராய வருமானம்.
வருமானம். ம்.
20 வருடங்கள்ல 45,000 கோடி.
ம்.
எவ்வளவு?
45,000 கோடி.
5,000 கோடி. இதுல திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகர் 2 சாராய ஃபேக்டரி நடத்துறாரு.
ம்.
அக்காடு ஒயின்ஸ், TR Balu ஒரு சாராய ஃபேக்டரி நடத்துறாரு.
ம். ம்.
TN Jayamurugan உளியின் ஓசை இந்த பட தயாரிப்பாளர், அவர் ஒரு சாராய ஃபேக்டரி.
ம். ம். அவரு ஆமா. ம்.
கால்ஸ் ராஜாவை கையை காமிக்கிறாங்க.
ம்.
இப்படி திமுகவை சேர்ந்த ஒரு 10 சாராய ஆலைகள்.
ம். ம். ம்.
அதிமுக மிடாஸ் கோல்டு சசிகலா பேர்ல,
ம்.
காங்கிரஸ் சேர்ந்த MP டிசிலிஸ் புருஷோத்தமன், வயலார் ரவியுடைய சம்பந்தி, எல்லா வேட்டைக்காடு தமிழ்நாடு தான்.
ம். ம். ம்.
அப்போ இவர்களால் நடத்தப்படுகிற இந்த சாராய ஆலையினுடைய கன்சியூமர் யாரு?
ம். ம்.
மேட்டுக்குடி கிடையாது, எல்லாம்
கீழ்மட்ட மக்கள். ம்.
45,000 கோடிய மக்களுடைய உழைப்பை சுரண்டுகிற இந்த சாராய ஆலைய மூடணுமா மூடக்கூடாதா?
ம். கண்டிப்பா முடியுதாங்க.
மூடுவதற்கான முயற்சி தான் திருமாவளவன் போட்டிருக்க அந்த பிள்ளையார் சுழி.
ம். ம்.
இது அதிமுக, எடப்பாடி நானும் இந்த கோரிக்கையை நானும் பரிசீலிக்கிறேன்னு சொன்ன பிறகு தமிழ்நாடு அரசியல் பத்திக்கிச்சு.
ம் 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 பத்திச்சு. ஆமா, இது இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த இதுல வந்து பாமகவும் கூப்பிடல, பாஜகவும் கூப்பிடல, அதுக்கான காரணம்
இல்ல, பாமக பாஜக இரண்டுமே இந்த கொள்கையில் உடன்பாடு இல்லை.
ம் ம்
மது ஒழிப்பதில் பாமக கோர்ட்டுக்கு போது போராடுது, எல்லாம் செய்யுது.
உடன்பாடு. ம் ம் ம்
ஆனாலுமே பாஜகவோடு இருக்கிற காரணத்தினால இந்த சாராய ஆலை வியாபாரமே கார்பரேட்டுகள் தான்.
ம் ம் ம்
1000 கோடி 2000 கோடி வியாபாரம்.
சரி.
இப்ப திமுக ஆட்கள் பூராம இந்த சாராய ஆலையை மூடுவாங்களா?
ம்
மூட மாட்டாங்க.
ம் மாட்டாங்க. ம் ம்
அப்ப திமுக நினைத்தால் சாராய ஆலையை மூடலாம், மூடாது.
ம் ம்
பாஜக நினைத்தால் மூடலாம், மூடாது.
ம் கூடாது.
பாமக பாஜக கூட்டணி இருப்பதனால அது உடன்பாடா இருக்கு.
ம் சரி, இந்த கூட்டணியில இருந்து இது போல ஒரு மாநாடு நடத்துனா அந்த கூட்டணி விரிச்சலுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல?
இல்ல, இது எல்லாருமே கேட்கிற கேள்விதான்.
ம்
2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ரவிக்குமாரும் திருமாவளவனும், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ம் ஆமா ஆமா. ம்
இது ஒரு 4% வாக்கு தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு இந்த வாக்கு பயன்பட்டது.
ம் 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 ம்
ஆனா நாகப்பட்டினத்துல 62 வயசு இப்ப இவருக்கு, 62 அடி கொடிக்கம்பத்தை நட முடியல.
ம் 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 ம்
ஆதிக்க சாதி இருக்கிற பகுதியில நைட்டு ஏற்றிட்டு போறான், காலையில கழட்டி கொண்டு வீசிட்டு போயிட்டான்.
ம் கிடையாது. கைடு வச்சிடறேன். ம் ம்
அப்போ இந்த கூட்டணியால என்ன பலன்?
ம்
62 வயசாகி 62 அடி கொடிக்கம்பம் நட முடியாத, கொடிக்கம்பத்தை ஏற்றுக்கொள்ளாத ஆண்டைகளிடம், ஆதிக்க சாதிகளிடம் அரசியல் பண்ண முடியாத இந்த விடுதலை சிறுத்தை கூட்டணியில் என்ன நலன் கிடைச்சிடும்?
ம் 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 ம்
வேங்க வயல்ல ரிசல்ட் கிடைச்சதா?
இது வரைக்கும் கிடைக்கலையே.
திண்ணியத்துல மலந்திங்க சொல்லி அடிச்சான், ரிசல்ட் கிடைச்சதா?
ம் கிடைக்கல.
இப்போ
ம்
கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூட மாணவனெல்லாம் சிறைப்படுத்தப்பட்டான்.
ம் ம்
ஏதாவது பலன் கிடைச்சதா? இல்லை.
ம்
இல்லை, இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு அதிகமாக கேட்கிறாரு, கிடைக்கல.
ம் ம் ம்
சரிப்பா, இந்த ரிசர்வ் தொகுதியை ஒன்று எடுத்துட்டு பொது தொகுதியை கொடுங்கிறாரு, அதையும் செவிசாய்க்கப்படவில்லை.
ம் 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 ம்
இப்படி தலித் அரசியலுக்கான எந்த நகர்வும் நடத்தப்படவில்லை.
ம்
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கல.
தரவில்லை. ம் ம் ம்
அப்போ இந்த கூட்டணியால் என்ன பலன்? ரவிக்குமார் எம்பி ஆவதுக்காகவா இவ்வளவு தலித் செத்து போனான், இவ்வளவு செய்தி குண்டாசுல போனான், இவ்வளவு தலித்து என்ன செய்ய போனான்?
ம் ம் ம்
ரவிக்குமார் எம்பி ஆகணும், ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ ஆகணும்.
ம்
நாகப்பட்டினம் எங்க, நாகர்கோயில் எங்க?
ம்
நாகர்கோயிலிருந்து நாகப்பட்டினத்துல ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ ஆவதற்காகவா நீங்க ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் பல தலித்துக்கள் செத்தே போயிட்டான்.
ம் ஆமா.
இன்னைக்கு அடையாளமே ம்.
மேலவளவில் என்ன நடந்தது? பல மரணங்கள் நடந்ததா இல்லையா?
கண்டிப்பா.
ஆதிக்க சாதிகளால். அப்போ ஆதிக்க சாதிகளுடைய தொழில் தான் சாராயம், டாஸ்மார்க்.
ம். ம். ம்.
அப்போ இவர்கள் டாஸ்மார்க் கடை எங்க தலித் நடத்துறானா?
ம். எவ்வளோ நடத்தலாம்?
தலித் கையில ஒரு டாஸ்மார்க் கடை கிடைச்சிருக்கா?
ம்.
ஒரு கடைக்கு 15 லட்ச ரூபா லாபம் கிடைக்குது.
ம்.
ஒரு நாளைக்கு 50,000 ரூபாய் லாபம் எடுத்துட்டு போறான்.
ம். ம்.
ஏதாவது கூட்டணி கட்சியில ஒரு 50 கடை கொடுத்து 50 பேர் மேல வந்திருக்கானா?
ம்.
இல்ல.
ம்.
அப்ப எதுக்கு இந்த கூட்டணி?
ம். ம்.
திமுகவை ஆட்சி அமர்த்துவதற்கு அந்த கூட்டணி.
ம். நம்ம இப்படி பேசியிருக்க டைம்ல நாம் தமிழருடைய கட்சியுடைய சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, அந்த கூட்டணியிலிருந்து இது எப்படி வந்து இவர் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியான ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு நாடகமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவரையும் கூப்பிட்டுருக்காரு. திடீர்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களை எதிர்த்ததுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
இல்ல, அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய அந்த வாக்கு 9% வாக்கு.
சீமான். ம். ம்.
இவர் தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம் 25 வருஷமா.
ம். ம்.
நீங்க பிரபாகரன் தேசிய தலைவர் பெசன்ட் நகர் இருக்கும்போது திருமாவளவன் அறிமுகம்.
திருமாவளவன். ம். ம். ம்.
எப்போ?
ம்.
84ல.
ஆள் இல்லை.
சீமா அப்போ பொது வாழ்க்கையிலே இல்லை.
இல்லை.
இந்த தமிழ் தேசிய அரசியலை, ஈழ அரசியலை நீங்க திருமா சரியாக எடுத்துட்டு போயிருந்தா இந்த 9% இங்கதான் இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ விஜயினுடைய இடம் திருமாவளவனுக்கு தான் சேரும்.
ம். ம்.
என்ன காரணம்?
ம். அத்தனை இளைஞர்களும் வந்திருக்காங்க.
அதான் தமிழ் தேசிய அரசியல், தலித் அரசியல்,
ம். ம். இளைஞர்களுடைய ம்.
ஈழத்து அரசியல், இது எல்லாமே திருமாவுக்கு உள்ள அந்த அரசியல் அறிவுல 10% கூட விஜய்க்கு இல்லை.
ம். ம். ம்.
இந்த மாநாடு இன்னும் நடத்த முடியல.
ம். என்னப்பா என்ன நடத்த முடியல?
மாநாடு
39 கண்டிஷன் போட்டிருக்காங்க. ம்.
21 39 ஆகி போச்சு.
ம்.
அப்போ ஒரு மாநாடு நடத்த முடியாத விஜய் முதலமைச்சர் நாற்காலி, ஏறக்குறைய திமுக அதிமுக இப்படி ஒரு கால் நூற்றாண்டு காலம் பயணித்து வந்த விடுதலை சிறுத்தை,
ம். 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 ம்.
தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், இப்படி பல கூறுகளில் பயணம் செய்த இந்த அரசியல் சந்தேகத்துக்கிடமாக பார்க்கப்படுது.
ம். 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 ம்.
என்ன காரணம்?
ம்.
இந்த இடத்தை நிரப்பி விடுவார்.
ம்.
இந்த இடத்தை நீங்க இந்த மது ஆலை எதிர்ப்பு போராட்டம் என்பது வீரியமாக பார்க்கப்படுது.
நினைப்படுவா. ம். ம்.
வீரியமா
எல்லோரும் பேசப்படுகிறது. ஏன்னா எல்லாம் என்னன்னா, முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த சமயத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து இப்பேற்பட்ட ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அதுக்கு ஏதாவது வந்து பின்னணி காரணம் இருக்கமா அப்படின்னு வந்து ஒரு அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் வந்து பேசக்கூடிய ஒரு பொருளா தானே இருக்கு.
இல்ல, அதாவது கள்ளச்சாராய சாவு நடக்குது கள்ளக்குறிச்சியில.
ம். ஏன் அப்ப போராடாம வந்து இப்ப பண்றாரு? அப்ப தீவிரமா பண்ணிருக்கலாம்ல.
இல்ல, இப்போ அவருக்கு நெருக்கடி அதிகமாகும் போது தானே இனிமேல் திமுக தன்னை திருத்திக் கொள்ளாது.
ம்.
எங்க நாளுக்கு நாள் நெருக்கடி முற்றிட்டே வருது, நெருக்கடி கூடிட்டே வருது.
ம். ம். ம்.
ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்க நீங்க நாகப்பட்டினத்துல கொடிக்கம்பமே போட முடியல, கள்ளக்குறிச்சியில கொடிக்கம்பம் போட முடியல, சின்னச்சேலத்துல கொடிக்கம்பம் போட முடியல.
ம். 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 ம்.
திமுக அரசாங்கத்தினுடைய காவல்துறை நீங்க ஆதிக்க
ம். சாதி பக்கமா இருக்காங்க.
சாதிக்கு ஆதரவா கொடிக்கம்பமே போட முடியலன்னா கொடி எப்படி பறக்க விடுவீங்க?
ம். ம். இன்னொரு ஒரு கடைசியான ஒரு கேள்வி, அதாவது வந்து பாஜகவோட வந்து திமுக நெருக்கமான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கிற நிலைமையில இவர் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து முந்திக்கிட்டாரு கூட்டணியிலிருந்து வெளிவரத்துக்குன்னு அப்படி ஒரு விமர்சனம் இருக்கும்னா.
இல்ல, திமுக எந்த காலத்திலையும் பாஜகவோட சேராது.
ம்.
முட்டாள்கள், அரசியல் தெரியாத முட்டாள்கள் சொல்றது.
ம்.
ஏன்னா பாஜகவோடு சேர்ந்தா நீங்க அதாவது இந்த கூட்டணி பூரா வெளியேறிடுவான்.
ம். ம். படுகுழி. ம்.
முட்டாள்கள், மூளையே இல்லாத அதாவது பைத்திய ஆஸ்பத்திரி இருக்கிறவன் பேசுற பேச்சு.
ம். ம்.
பிஜேபியோடு திமுக போனா கடலில் குதிப்பதும் பாஜகவில் சேர்வதும் ஒண்ணு.
ம். ம். ஒண்ணு வெளியில வந்துட்டாரு.
எடப்பாடி தப்பிச்சு வெளியே வந்துட்டார.
ம்.
எடப்பாடிய
தற்சு வெளியில வந்துட்டாரு.
ஒரு முஸ்லீம் வாக்கு விழுகாது திமுகவுக்கு, ஒரு கிறிஸ்தவ வாக்கு விழுகாது, ஒரு கம்யூனிஸ்ட் வாக்கு விழுகாது, ஒரு தலித் எந்த ஓட்டுமே இருக்காது, பிஜேபி ஓட்டு விழுகாது.
ம். தலித் மக்கள். ம்.
அப்ப திமுக தற்கொலை பண்ணிக்குமா?
ம். ம்.
நேப்பியர் பாலத்திலிருந்து சகதி குழியா குதிக்கும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம். வாய்ப்பில்லை.
திருமாவை பொறுத்தவரை இந்த நேரத்துல இந்த சாராய எதிர்ப்பு, கள்ளச்சாராய எதிர்ப்பு காலத்தின் கட்டாயம்.
ம். ம்.
அதை சரியான நேரத்தில் சரியாக செய்கிறார். இதுதான் தமிழர்களுக்கான அரசியல், தலித்துகளுக்கான அரசியல், சரியான தமிழகத்தினுடைய நாடி துடிப்பு.
ம். நிச்சயமான இந்த மாநாட்டுடைய வெற்றி அந்த அளவுக்கு கை கொடுக்க என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்னா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.